அனைவருக்கும் வணக்கம் நமக்கு எல்லாருக்கும் அறிமுகமான தமிழையா கதிரவன் அவர்கள் இந்த தமிழ் பிழைகளை திருத்தி சில பதிவுகளை போடுவது வழக்கம் அதை நான் ஆரம்ப கட்ட நாட்களிலிருந்தே அதை நான் பார்த்து வருகிறேன் அவர் மீது எனக்கு ஒரு பற்று உண்டு தமிழுக்காக அவர் உழைக்கிறாரே தமிழை திருத்தக்கூடிய தமிழை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு மருத்துவர் என்று கூட அவரை சொல்லலாம் அப்பொழுது நான் தொடர்ந்து பார்க்கும்போது அவர் மீது எனக்கு ஒரு ஆர்வம் வந்து ஒரு நாள் அவரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன் மிகுந்த அன்போடும் மரியாதையோடும் என்னோடு செய்திகளை பரிமாறினார் அது எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது பொதுவாகவே தமிழை நேசிப்பவர்களுக்கு அனைவரையுமே நேசிக்க தெரியும் அந்த பண்புகள் எல்லாம் இருக்கும் அந்த அடிப்படையில் அவர் என்னோடு சகஜமாக பேசினார் பிறகு நான் அவரை என்ன சொல்வது அவருக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டுமே என்று துடித்தபோது என் நிலையில் பொன்னில்லை பொருளில்லை இல்லை உன்னிடத்தில் தருவதற்கு என்னிடத்தில் இருப்பதெல்லாம் ஏழ்மையின் எழில் கோலம் இந்நிலையில் தருவதெல்லாம் என் நாவின் வாழ்த்துக்கள் ஏழையின் இப்பரிசை ஏற்பாயா தமிழையா என்று சொல்லி அவருக்கு ஒரு கவிதையை வடிக்கலாமே என்று எண்ணினேன் அதன் அடிப்படையில் ஒரு கவிதையை எழுதினேன் அதை ஐயாவிற்கு நான் அன்பளிப்பாக கொடுக்கிறேன் அதை இப்பொழுது உங்களோடு நான் பரிமாறிக்கொள்கிறேன் கொள்கிறேன் பகிர்ந்து கொள்கிறேன் மிக மகிழ்ச்சியோடு நம்ம எல்லாருக்கும் ஒளி தரக்கூடிய கதிரவன் இருக்கிறான் அல்லவா அங்கிருந்து நான் ஆரம்பிக்கிறேன் இக்கவிதையே இவன் உலகிற்கு ஒளி தரும் கதிரவன் நீ தமிழுக்கு ஒளி தரும் கதிரவன் இவன் உலகிற்கு தரும் கதிரவன் நீ தமிழுக்கு ஒளி தரும் கதிரவன் தமிழில் பிழை கண்டால் துடிக்கின்றாய் அதை பிழை திருத்தி உடனே நீ முடிக்கின்றாய் தமிழில் பிழை கண்டால் துடிக்கின்றாய் அதை பிழை திருத்தி உடனே நீ முடிக்கின்றாய் தமிழ் எழுத நீ கொடுக்கும் பயிற்சி தமிழ் வளர்க்க நீ எடுக்கும் முயற்சி தமிழ் எழுத நீ கொடுக்கும் பயிற்சி தமிழ் வளர்க்க நீ எடுக்கும் முயற்சி தமிழ் திருத்த நீ விடும் பதிவுகள் பிழை திருத்தி நான் கண்டேன் தகுதிகள் தமிழ் திருத்த நீவிடும் விடும் பதிவுகள் பிழை திருத்தி நான் கண்டேன் தகுதிகள் புல் நுனியில் தூங்கிடுமாம் வெண்பணி தமிழ் தூங்கிடாமல் தொடரட்டும் உண்பணி புல் நுனியில் தூங்கிடுமாம் வெண்பனி தமிழ் தூங்கிடாமல் தொடரட்டும் உண்பணி உங்கள் அன்பு காரை சகா நன்றி கதிரவனையா